panithuligal பதினான்காவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை, ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மிக கொடிய பிரிவினை. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நீதிமொழிகள் பதினான்கு பனிரெண்டு. சூரியோதய மாகாணமான புளோரிடா கடற்கரைகளுக்கும் ஆரஞ்சுகளுக்கும் மட்டுமல்ல, அங்குதான் உலகத்திலேயே மிக ஆபத்தான நெடுஞ்சாலைகளும் உள்ளன. மிகவும் ஆபத்தான பத்து சாலைகளில் ஆறு சாலைகள் அங்குள்ளன. அதுல யூஎஸ் ஒன் சாலையும் ஒன்று. ஐநூத்தி நாற்பத்தி நான்கு மைல் நீளமுள்ள இந்த சாலையில கடந்த பத்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி பதினோரு கொடிய விபத்துகள் நடந்துள்ளன. ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் மரித்திருக்காங்க. ஓட்டுநர்களின் கவனச்சிதறல்கள் தான் விபத்துக்கு முதன்மையான காரணம் என ஆராய்ச்சி காட்டுகிறது. வாகனம் ஓட்டும் போது பேசுவதற்கு அல்ல, குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு எதிராக எந்த சட்டமும் இல்லை. ராஜ்யத்திற்கான சரியான பாதையில தம்முடைய மக்களை பயணிக்க வேண்டும் என்பது தேவனின் திட்டம். இதயத்தை பரிசுத்தப்படுத்துகிற வேதாகமம் சத்தியத்தின் அடிப்படையில் அந்த சாலை அமைந்துள்ளதென்று யோவான் பதினேழு பதினேழு கூறுகிறது. விசுவாசிகள் கிறிஸ்துவுடன் இருந்தால் மற்றவர்களுடன் நேருக்கு நேர் மோத மாட்டாங்க. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று யோவான் பதினேழு வசனங்கள் இருபத்தி ரெண்டும் இருபத்தி மூன்றும் கூறுகிறது. வேதாகமத்தை பின்பற்றுவது பாதுகாப்பிற்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுக்கிறது. சத்திய வழியை பின்தொடர்வதை நிறுத்தும் போது மக்கள் மரணத்திற்கு கொண்டு செல்கிற பாதைகள்ல நடத்தப்படுறாங்க. ஆனா இயேசு கூறியது போல, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார் என்று யோவான் எட்டு வசனங்கள் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டுல வாசிக்கிறோம். வேதாகம நெடுஞ்சாலையிலேயே பயணிங்க, அதுதான் நீங்க பயணிக்கக்கூடிய பாதுகாப்பான சாலை. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் பயணத்திலேயே மிகவும் கடினமான சாலை எது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யோபு இருபத்தி மூன்று பதினொன்று, மத்தேயு ஏழு பதிமூன்று, யோவான் பதினான்கு ஆறு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.